ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். நீங்க வேதாகமம் வைத்திருப்பீர்களானால் ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனத்தை என்னோட இணைந்து நீங்க வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதியாகமம் நான்காவது அதிகாரம் மூன்றாம் நான்காம் வசனம். காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. வேத வசனங்களை நம்ம அடிக்கடி வாசித்திருப்போம். இதற்கும் ஆராதனைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆராதனை என்பது புதிய பழைய ஏற்பாட்டுல வந்து ஆஹ் நம்ம நிலத்தில் இருக்கிற நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதுல இருக்க இருக்கிறவற்றை முதலானவற்றை கொண்டு வந்து படைக்கிறது தான் ஆண்டவருக்கு. அப்படிதான் பலி செலுத்தினார்கள். சிறந்த ஆடு மாடுகளை பலி செலுத்துவார்கள். இன்னும் நிறைய மிருகங்களை பலி செலுத்தி ஆண்டவருக்கு ஆராதனை செய்வார்கள். ஆனா புதிய ஏற்பாடுல ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை நாமே ஆண்டவருக்கு ஜீவ பலியாக படைப்பதே புத்தியுள்ள ஆராதனை என்று. இந்த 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 வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது காயின் ஆபேல் இரண்டு பேர் அவர்கள் அவங்க செய்யற வேலையின் நிமித்தமாக அவங்க கிட்ட இருக்கிறத கொண்டு வந்து படைக்கிறாங்க. காயின் நிலை நிலத்தில் விளைந்ததை கொண்டு வந்து படைக்கிறான். ஆபேல் அங்க காயின் படைத்ததை குறித்து எந்த மென்ஷனுமே இல்லை. ஆனா ஆபேல் கொண்டு வந்து படைத்த காணிக்கைகளில அவன் கொழுமையானவைகளில் ஆண்டவருக்கு சிறந்தத, பெஸ்டானத, அவன் தலையை, அதாவது ஒரு நூறு ஆடு வைத்திருந்திருப்பான், ஆனால் அதுல பெஸ்ட் எதுவோ அதை கொண்டு வந்து ஆண்டவருக்கு படைத்தான். ஆனா காயின் அப்படி படைக்கல. காயின் ஏனோ தானோவென்று இருந்ததை கிடைத்ததை கொண்டு வந்து படைத்தான். அந்த காணிக்கைகள் ஆண்டவர் விருப்பமா இல்ல. ஆண்டவர் என்ன அந்த வசனம் சொல்லுகிறது, ஆபேலையும் அவன் காணிக்கையும் ஆண்டவர் அங்கீகரித்தார், காயினையும் அவன் காணிக்கையும் அங்கீகரிக்கவில்லை. இந்த நாள் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நிற்கிற நாம் அவருக்கு உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை செலுத்த வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மை அங்கீகரிக்க வேண்டுமானால் ஆண்டவர் நம்முடைய காணிக்கையை அங்கீகரிக்க, நம்முடைய காணிக்கை அங்கீகரிக்கிற விதத்தில் இல்லாவிட்டால் ஆண்டவர் நம்மையும் அங்கீகரிக்க மாட்டார். அதுதான் அந்த வசனம் சொல்லுகிறது. ஆபேலையும் அவன் காணிக்கையும் அங்கீகரித்தது போல உங்களையும் உங்கள் ஸ்தோத்திர பலிகளையும் ஆண்டவர் அங்கீகரிக்க வேண்டுமானால் நீங்க சிறந்தவற்றை, முதன்மையானவற்றை, முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு பெஸ்டான ஆராதனையை நீங்க ஆண்டவருக்கு கொடுக்கும் போதுதான் ஆண்டவர் உங்களையும் உங்கள் காணிக்கைகளையும் அங்கீகரிப்பார். நல்ல முழு இருதயத்தோடு உற்சாகமாக எவ்வளவு கவலைகள், நெருக்கங்கள், பாரங்கள் இருந்தால் எல்லாவற்றையும் கொஞ்ச நேரம் மறந்துவிட்டு நல்ல உற்சாகமாக இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி நம்ம ஆண்டவரை துதிப்போம். இப்பொழுது நம்ம இயேசு விடுவிக்கிறார் குழுவினோட சகோதர சகோதரிகளோட இணைந்து நம்ம ஆண்டவரை ஆராதிப்போம்.